வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செட்டிநாடு காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பாக்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரி. இது பியூர் காட்டன் சாரி, இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஆஹ் இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பார்டர் டிசைன் நிறைய வரும். அதையும் நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இதுல ஜரி பார்டரும் இருக்கும், த்ரெட் பார்டரும் இருக்கும். அது எது ஜரி பார்டர் எது த்ரெட் பார்டரும் உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். இதுல வந்து நிறைய கலர், அதுவும் ட்ரெடிஷ்னல் கலரா கொடுத்துருக்காங்க. நல்ல காம் கலர் காம்பினேஷனும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டர் இருக்கும். எல்லா சாரியிலையுமே பார்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி டபுள் சைடும் சேம் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு சாரி மட்டும் கங்கா ஜமுனா பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா five point five metre compulsory இருக்கும். இதுல வந்து ஸ்டார்ச் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போட்டுக்கலாம். சப்போஸ் நீங்க ஒரு ஆஃபீஸ் கோயரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்டினா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா தாராளமா ஸ்டார்ச் லைட்டா போட்டுட்டு நீங்க அயன் பண்ணி கட்டிக்கணும். அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். இதுல கொடுத்திருக்க கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால இதுல கொடுத்திருக்க அந்த பார்டர் டிசைனும் ட்ரெடிஷ்னலாவே இருக்கும். மரம், அன்னம், கொடி, பூ, ருத்ராட்சம், மயில், யானை, கோபுரம் இந்த மாதிரி டிசைன் தான் இதுல வந்து பார்டர்ல கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியை மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க நல்லா காய வச்சு எடுத்தீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு ஃபேட் ஆகாம உங்களுக்கு புதுசாவே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் ட்ரெஸ்ஸஸை வந்து கையில துவைக்கிறதுக்கு பாருங்க, மிஷின்ல போடாதீங்க. மிஷின்ல போட்டீங்கன்னா அதோட இலை வந்து லூஸ் ஆகும். அப்ப என்ன ஆகும்னா நம்மளோட நாளாக நாளாக நம்மளோட சாரியோட ஸ்ட்ரென்த் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கையிலேயே துணியை வாஷ் பண்ணுங்க. முன்னாடி சொல்லுவாங்க அந்த காலத்துல எல்லாம் துணிலாம் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல கிழியாது அப்படின்னு. அவ்வளவு சீக்கிரத்துல கிழியாம இருக்கிறதுக்கு காரணம் யாரும் வாஷிங் மிஷின்ல போட மாட்டாங்க, எல்லாருமே கையில தான் துவைப்பாங்க. அப்ப நம்ம வந்து இழுத்து துவைக்கிறது கிடையாது, அடிச்சு துவைப்பாங்க, இல்லைன்னா கும்மி துவைப்பாங்க. ஆனா இப்ப மிஷின்ல போடும்போது அது அந்த ஸ்பின் ஆகும்போது இழுத்து ஸ்பின் பண்ணும். அப்போ அதோட நூல் என்ன ஆகும்னா இலை வந்து லூஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு சாரியோட ஸ்ட்ரென்த் போயிடும். இதுதான் நடக்குது. ஆனா நிறைய பேர் சொல்றாங்க சீக்கிரம் கிழிஞ்சிருதுன்னு. அது எந்த சாரியும் சீக்கிரம் கிழியாது. நீங்க கையில துவைச்சு பாருங்க, வருஷக்கணக்கா இருக்கும். அதுவே மிஷின்ல போட்டீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாவே கிழிஞ்சிரும். இதுதான் காரணம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நம்ம சேனல் நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அது மூலமா உங்களோட ஆர்டரையும் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க கொடுக்குற ஆதரவும் நீங்க கொடுக்குற கமெண்ட்டும் லைக் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.